அதாவது நம்ம thalapathy vijay, தல அஜித் இந்த ரெண்டு பேருக்குமான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. நடுவில் நம்ம சொன்ன மாதிரி இந்த 2000 காலகட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு பேரோட படமும் தனித்தனியாக வந்துச்சுன்னா அந்த படங்கள் வந்து பெரிய அளவு ஹைப் இருக்காது, அந்த ரசிகர்கள் பார்த்து கொண்டாடுவாங்க. ஆனால் ரெண்டு பேர் படங்களும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா, குறிப்பாக பண்டிகைக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா பயங்கரமாக பற்றிக்கும். vijay ரசிகர்கள்லாம் அஜித் ஃபேன்ஸை கழுவி ஊற்றுவாங்க, அஜித் ஃபேன்ஸ்லாம் vijay படத்தை கழுவி ஊற்றுவாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட படங்களையும் மாறி மாறி போய் பார்ப்பாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோலாகல கொண்டாட்டம் இருக்கும். இப்போது இதே மாதிரி ஒரு கிளாஸை vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித் படம் வரும்போது வாலண்டரியாகவே விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு இயக்குனர் சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தளபதி விஜயோட ஆஸ்தான இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்த இயக்குனர் ramana தான். அவர் vijay வச்சு ஏற்கனவே திருமலை, ஆதி அப்படின்னு ரெண்டு படங்கள் இயக்கியிருக்காரு. திருமலை மிகப்பெரிய வெற்றி படம், விஜயோட கெட்டப்பு, கேரக்டர் எல்லாத்தையும் மாற்றின ஒரு படம். அதுக்கு அப்படியே உல்டாவா ஆதி வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம். இப்போ இந்த படத்தோட தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம ramana அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வாய் திறந்திருக்காரு. அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஆதி படம் வந்து ஷூட்டிங்லாம் ஆரம்பித்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே இந்த படத்துக்கான பிஸ்னஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை 2006 ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எஸ்ஐ சார் தான் படத்தோட ப்ரொடியூசர், அவரும் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. இப்போது இந்த படத்தோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது 11 மணிக்கு ஆரம்பித்தோம். அரை மணி நேரத்துலேயே இந்த படத்தோட பிஸ்னஸ்லாம் முடிஞ்சு வேற லெவலில் தட்டி தூக்கிட்டாங்க. ஆனால் இந்த டைம் தான் ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, அஜித் அவர்கள் பாலா தயாரிப்பில் பி வாசு இயக்கத்தில் நடிச்சிருக்கிற பரமசிவன் படத்தை வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. உடனே எஸ்ஐ சார் என்ன பண்ணார்னா, இல்லைப்பா ஆதியை தனியாக விடுறதை விட அஜித் படத்தோட விட்டால் தான் பயங்கர ஹைப் ஏறும். ஸோ ரெண்டு படத்துக்குமான போட்டி இருக்கும்போது நம்ம படமும் பிஸ்னஸில் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சார். நான் சொன்னேன், சார் ஏப்ரல் 14 எங்கேயோ இருக்குது, ஆனால் பொங்கலுக்கு அப்படின்னா வாய்ப்பே இல்லை சார், போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்குது, சிஜி இருக்குது, கண்டிப்பாக ரிசல்ட்டில் ஏதோ பிரச்சனை வரும் சார் அப்படிங்கும்போது, இல்லைப்பா நான் வந்து வாக்கு கொடுத்துட்டா கொடுத்தது கொடுத்ததா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன் இந்த படத்தை பொங்கலுக்கு கொண்டு வந்துடுறேன், அதுக்கு முன்னாடியே பொட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்புறம் ஏப்ரலில் 14 நாள், 3.5 மாதம், கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு முன்னாடியே இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து வேக வேகமாக முடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. உடனே போஸ்ட் ப்ரொடக்ஷனையும் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சு அப்படின்னு ramana சொல்லியிருக்காரு. ramana சொன்னதில் உண்மையும் கூட. ஏன்னா அதுக்கு முந்தைய தீபாவளிக்கு தான் விஜயோட சிவகாசி படம் வந்துச்சு. ஆனால் அந்த 2 மாதத்துக்குள்ளேயே அவசர அவசரமாக ஆதி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க, டக்குன்னு முடித்தாங்க, உடனே பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னாங்க. ஸோ அப்போதைய ரசிகர்களுக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவோட ஆதியோட மிகப்பெரிய தோல்வி காரணமாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது அதுதான் உண்மை அப்படின்னு நம்ம ramana அவர்களே ஓப்பனாக சொல்கிறாரு. ஒருவேளை இந்த 3.5 மாதம் கேப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறையா சீன்ஸ் வந்து மாற்றிருப்பாங்க, இல்லை ரீஷூட் பண்ணியிருப்பாங்க, இல்லை போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆச்சு இந்த படத்தில் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையெல்லாம் கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ ramana சொன்னதாக உண்மை. ஸோ தேவையில்லாமல் பரமசிவனோட மோதி ஆதி தோல்வி அடைந்ததாக உண்மை. ஒருவேளை ஆதி ஏப்ரல் 14 வந்திருந்தால் ஒருவேளை அந்த தவறுகள் எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு ஹிட் படமாக கூட ஆயிருக்கலாம் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.